Welcome to Kabilan Academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி வந்து பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, TNPSC typist steno typist group 4க்கான counselling எப்போ எப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவளோட எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதுக்கான முழுமையான தகவல் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். TNPSC வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் குரூப் 1க்கான எக்ஸாம் டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெப்த்தை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்க்க போகிறோம். ஷார்ட் நோட்டீஸ் இன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 1/10/2020 ஓகேங்களா? 1/10/2020 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒருங்கிணைந்த குடிமை பணிகளுக்கான தேர்வு குரூப் 4 அடங்கிய 2018-19 மற்றும் 2019-20க்கான ஓகேங்களா நேரடி பதவிகள் அடங்கிய தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எடுக்கிறாங்க. 14/6/2019 அறிவிக்கை வெளியிட்டு செப்டம்பர் 1ஆம் தேதி எக்ஸாம் வந்து வச்சிருப்பாங்க. அதை நம்ம வந்து எல்லாருமே எழுதிருப்போம். அதற்கான மதிப்பெண் பட்டியல் வந்து 12/11 வந்து ரிலீஸ் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 20/3 ஓகேங்களா, 20/3லேருந்து 31/3 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைபிஸ்ட்டுக்கும் ஸ்டாண்டர்ட் டைபிஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறதா இருந்துச்சும். அதே மாதிரி 2/4 7/4 ஓகேங்களா இது வரைக்கும் ஸ்டெனோக்கு நடைபெறதா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. கொரோனாவின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நோய் தொற்று காரணமாக தள்ளி வச்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஓகேங்களா, கொரோனா வைரஸ் நோய் தொற்று காரணமாக இவ்விரு பதவிகளுக்கான ஓகேங்களா சான்றிதழ் சரிபார்ப்பு மூல சான்றிதழ் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தற்போது தட்டச்சர் பதவிகள் மூல சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு வந்து பார்த்தீங்கன்னா 2/11/2020 முதல் ஓகேங்களா 2/11/2020 முதல் மற்றும் சுருக்கெழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28/11/2020 முதல் ஓகேங்களா தேர்வாணைய அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. டைபிஸ்டுக்கான கவுன்சிலிங் வந்து 2/11 நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டெனோக்கு வந்து 28/11 பார்த்தீங்கன்னா நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக விண்ணப்பதற்கான தேதி ஓகேங்களா நேரம் வந்து தகவல் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. நேரம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா SMS மற்றும் இமெயில் மூலமாக தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தெரிவிக்கப்படும் அப்படி மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. தபால் வந்து அனுப்ப மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது ஒரு பிக்கஸ்ட் ஒரு நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். குரூப் 4 வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபர் ஆக போகுது அப்படிங்கிறக்கான முக்கியமான ஒரு நியூஸ்னே வந்து பார்த்தீங்கன்னா இது எடுத்துக்கலாம். 2018 2020 கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வந்து கவுன்சிலிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ண போறாங்க ஓகேங்களா. கவுன்சிலிங் வந்து ஸ்டெனோ டைபிஸ்ட்டுக்கும் டைபிஸ்ட்டுக்கும் கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ண போறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் ஓகேங்களா. குரூப் 1 எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ணிட்டாங்க. குரூப் 1 எக்ஸாமுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா 3/1 ஓகேங்களா 2021. அதனுடைய ஷார்ட் நோட்டீஸும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்து பார்க்கலாம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1 ஓகேங்களா. இது வந்து 1/10/2020 இன்னைக்கு ரிலீஸ் பண்ண நோட்டிஃபிகேஷன் தான். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தினால குரூப் 1 வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்ல வச்சிருந்தாங்க. 5/4/2020 வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து நடைபெறதா இருந்துச்சு, பிரிலிமினரி எக்ஸாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க அப்படின்னா ஓகேங்களா, அதாவது அதே மாதிரி உதவி இயக்குனர் மற்றும் உதவி கண்காணிப்பு தேர்வான தேர்வு வந்து 24, 26 வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. கொரோனாவின் காரணமாக தள்ளி வைக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒத்திவைக்கப்பட்ட எக்ஸாமினுடைய டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. குரூப் 1 69 காலி பணிகள் நிறைந்த குரூப் 1 பிரிலிமினரி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 3/1/2021 முற்பகல் ஓகேங்களா நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு தொழிற்சாலை பணிகளில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் வளர்ச்சி நிறுவனத்தில் உதவி இயக்குனர் மற்றும் உதவி கண்காணிப்பாளர் 12 காலி பணிகளுக்கான எக்ஸாம் வந்து 9/1/2020 முற்பகல் மற்றும் பிற்பகல் மற்றும் 10/1/2021 முற்பகல் மட்டும் ஓகேங்களா ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா TNPSC exam, TNPSC office, TNPSC ஓகேங்களா அந்த அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து பார்த்தீங்கன்னா மிக விரைவில் செயல்படுது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் குரூப் 4 எக்ஸாம்ஸ் கண்டிப்பாக கால்ஃபர் பண்ணாலும் 3/1/2021க்கு அப்புறம் ஓகேங்களா 3/1 10 அதுக்கப்புறம் தான் வந்து எக்ஸாம்ஸ் வந்து நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸாமே 3/1/2021 நம்மளுக்கு வைக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அடுத்த எக்ஸாம்ஸ் வந்து கண்டிப்பாக ஜனவரி எண்டு, ஓகேங்களா? ஜனவரி எண்டு அல்லது பிப்ரவரி செகண்ட் வீக்குள்ள வந்து குரூப் 4 எக்ஸாம்ஸ் வந்து நடத்துறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் இயர் அப்படிங்கிறதுனால குரூப் 4 வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வைக்கலாம், ஓகேங்களா? குரூப் 4 எக்ஸாம் ஃபர்ஸ்ட் வச்சு ப்ரிலிமினரி ஒரே ஒரு எக்ஸாம்ஸாக வந்து இதுக்கு முன்னாடி நடந்த முறைப்படி ஒரே ஒரு எக்ஸாம்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேகன்சியும் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ப்ளஸ் வேகன்சிஸ் வரக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? விஓ காலி பணிகளை பொறுத்த வரைக்கும் 2000 ப்ளஸ் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிறத ஜிகே செக்ஷனும் சரி, அதே மாதிரி தமிழ் இருக்கா இல்லையா அப்படிங்கிற நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து இன்னொரு 1 ஆர் 2 டேஸ்ல வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். வித்தின் ஒரு 1 வீக்கில் குரூப் 4க்கான சிலபஸ் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது ரிலீஸ் பண்ணால் நம்மளுக்கு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போதைக்கு நீங்கள் அந்த 8 யூனிட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஜிகே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். இப்போ இருந்து நீங்கள் வந்து அலர்ட் ஆகிக்கும். கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் எக்ஸாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அது குரூப் 4ஆக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்களா? சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 80-20 வைக்கலாம், ஓகேங்களா? அதாவது குரூப் 2க்கு வந்து 20% வாய்ப்பு தான் இருக்குது. ஆனால் 80% வாய்ப்பு குரூப் 4க்கு தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால குரூப் 4 எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் இயர் அப்படிங்கிறதுனால, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு 2 நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC தரப்புல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. அதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 முதல் கொண்டு சில எக்ஸாம்ஸுடைய ரிசல்ட் எல்லாமே கவுன்சிலிங் எல்லாமே பெண்டிங் இருந்துச்சு. செகண்ட் பேஸ் கவுன்சிலிங் குரூப் 2க்கு அது மாதிரி எல்லாம் சில பெண்டிங் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 12 எக்ஸாம் பக்கம் எல்லாமே 7 எக்ஸாம் பக்கம் எல்லாம் ஒரே டைமில் ரிலீஸ் பண்ணாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 கவுன்சிலிங் பட் அது குரூப் 1 எக்ஸாம் எல்லாமே ஒரே டைமில் ரிலீஸ் அடுத்தடுத்த நாளே ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கிறனால தேர்வாணையம் மிக விரைவாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் அடுத்த நாள் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது Kabilan Academy. உங்களுக்கு நம்ம வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மக்களுக்கு பெல் சிம்பிள் தவறாம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் வந்து நீங்கள் உடனுக்குடனே வந்து தெரிஞ்சுக்க முடியும். Okay friends, thank you.